அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, மாவீரன் வே ரூசோ இல்ல இத்து போடணும். இல்ல திருமண விழா, மாண்புமிகு தங்கம் தென்னரசு, மாண்புமிகு தங்கம் தென்னரசு நிதித்துறைன்னு போட்டிருக்காங்க. நிதித்துறை இத்து வரணும். தமிழ் வளர்ச்சி இத்து வரணும். தமிழ் வளர்ச்சித்துறை இத்து வரணும். அடுத்து மின்சார இத்து வரணும். மின்சாரத்துறை அமைச்சர் அப்படி வரணும். அவர்களை அன்புடன் வரவேற்கின்றோம் போட்டிருக்காங்கல்ல, அந்த வரவேற்கின்ற இரு இருக்கு பாத்தீங்களா? இரு பதில் இக்கு போட்டிருக்காங்க. இக்கு போடவே கூடாது. ஏன் போடக்கூடாது அப்படின்னா, இக்கு என்பது வல்லின எழுத்து, இரு அப்படிங்கிறதும் வல்லின எழுத்து. வல்லின மெய்யெழுத்தை தொடர்ந்து வல்லின மெய்யெழுத்து வரவே கூடாது. இது நம்ம பல தடவை சொல்லியாச்சு, யாரு கேட்ட மாதிரி தெரியல. அப்ப நிதி கூட்டல் துறை நிதித்துறை இத்து வரணும். அடுத்து தமிழ் கூட்டல் வளர்ச்சித்துறை தமிழ் வளர்ச்சி இத்து வரணும். வளர்ச்சி கூட்டல் துறை வளர்ச்சி துறை இத்து வரணும். அடுத்து மின்சாரம் கூட்டல் துறை மின்சாரத்துறை வரணும். அப்புறம் ஆர் ஜோன் சுருசோன் போட்டிருக்காங்க. சிவகங்கை மாவட்ட திமுக துணை செயலாளர் இச்சு வரணும். காவல்துறை ஆணைய முன்னாள் உறுப்பினர், முன்னாள் தலைவர் தமிழ்நாடு சேமிப்பு கிடங்கு இக்கு வரணும். ஏன் வரணும் அப்படின்னா, சேமிப்பு அப்படிங்கிறது வண்டோடர் குட்டியில் வரும். வண்டோடர் குட்டியில் உரத்தை தொடர்ந்து காசாத்தப்பா வந்துச்சுன்னா கண்டிப்பா ஒற்றெழுத்து விடும். அப்ப முன்னாள் தலைவர் தமிழ்நாடு சேமிப்பு கிடங்கு நிறுவனம். இந்த மாதிரியான சின்ன சின்ன பிழைகள் இருக்கு. அதை அடுத்த முறை சரி செய்து கொள்ளுமாறு அன்போடு வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.